ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நவமி திதியில் வந்து எப்படி நாம் வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய 9வது நாள் தான் நவமி ஆக இருக்கிறதா. நவமி திதியில தான் வந்து ஸ்ரீராமர் அவதரித்தார் அப்படின்னு சொல்லலாம். அவர் அரியணை ஏற்கும் நேரத்தில் வந்து காட்டுக்கு வந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது பார்த்தீங்கன்னா சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் வந்து நவமி திதியில அவர் பிறந்தது தான் காரணமாம். எனவே வந்து நவமி திதியில வந்து நல்ல காரியங்கள் தொடங்கப்படுவதில்லை. ஆனால் வந்து தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற நாளாகத்தான் அது இருக்கிறதா. பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களில் வந்து செய்யும் காரியம் வந்து இழுபறியாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அஷ்டமி நவமி திதிகள் வந்து எதிர்மறையான எண்ணங்களையும் வந்து தோற்றுவிக்குமாம். உதாரணமாக தாக்குதல், பதிலடி தருதல், வீழ்த்துதல், பழி வாங்குதல், இப்படி இது போன்ற எண்ணங்கள் அந்த திதிகளில் அதிகரிக்கும் என்பதுதான் வந்து முன்னோர்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போ நவமி புராண கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவமி என்பது சந்திரனின் இயக்கத்தை வந்து அடிப்படையாக ஒரு கொண்ட இந்த கால கணிப்பு முறையில் வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து சுழற்சி முறையில் வரக்கூடிய ஒரு நாளை தான் குறிக்கிறது. அஷ்டமி நவமி தினங்களில் பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. அந்த இரு திதிகளையும் புறக்கணித்து தான் விடுவாங்க. இதனால் தான் கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிடம் சென்றுதான் தங்களின் கவலையை வந்து கூறினார்களாம். அப்போது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரும் வந்து போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதி அளித்தாராம். அதன்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு வந்து மகனாக அஷ்டமி திதியில வந்து கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து கொண்டாடப்படுகிறது. நவமி திதியில தான் பார்த்தீங்கன்னா தசரதர் கௌசல்யை தம்பதியருக்கு மகனாக ராமபிரான் பிறந்தார். அன்றைய தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ராம நவமி திருநாளாக வந்து கொண்டாடப்படுகிறது. நவமியில வந்து தெய்வங்களுக்கு, அதாவது காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நவமி திதி வரும் நாளில் எதிரிகள் மற்றது போட்டியாளர்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளை எடுத்தால் நமக்கு வந்து வெற்றி நிச்சயமாக இருக்குமா. மேலும் இந்த திதி நாளில் வந்து அன்னை சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் வந்து ஈடுபட்டால் அனைத்து காரியமும் வந்து சுபமாக நடைபெறுமாம். அதாவது நவமி திதியில என்னென்ன செய்யலாம்னு சொல்லி இப்போ நாங்கள் பார்க்கலாம். ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் பார்த்தீங்கன்னா நவமி அன்று தான் வந்து சண்டி கோமம் வந்து செய்வது சிறப்பான ஒரு பலனை தரும். தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிய தொழிலை வந்து தொடங்குவதை நீங்கள் தவிர்க்கலாம். நவமி திதிகளில் வந்து திருமணம், கிரக பிரவேசம் போன்ற சுப காரியங்கள் வந்து செய்வதை தவிர்க்கிறது வந்து வழக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா இழுப்பறி நிலையை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் நம்பப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.